நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, PPA speed cash. PPA speed cash அப்படின்னா என்ன அப்படின்னா, person to person help approved. ஓகேங்களா? உதவி கொடுப்போம், உதவி பெறுவோம். ஸ்பீடு கேஷ் பிஸ்னஸ் பிளான் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம 1000 ரூபாய் டொனேஷன் ஒரு மெம்பருக்கு பண்ணி நம்ம ஐடி வந்து ஆக்டிவேஷன், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம். இது வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, இது வந்துட்டு ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணுறோம். ஓகேங்களா? உள்ள ரெஜிஸ்ட்ரேஷன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் லெவலில் 2 மெம்பர்ஸ் கிட்டேருந்து 1000 ரூபா, அந்த மாதிரி 2 பர்சன்ட் கிட்டேருந்து 2000 வரும். அதில் 1500 ரூபா டொனேட் பண்ண போகிறோம். 500 ரூபா நம்மளோட ப்ராஃபிட். செகண்ட் லெவல் பார்த்தீங்கன்னா 4 மெம்பர்ஸ் கிட்டேருந்து, அதாவது ஒரு பெர்சன் கிட்டே இருந்து 1500 ரூபா வீதமாக 4 பெர்சன் கிட்டே இருந்து 6000 ருபீஸ் வரும். அதில் 2500 ருபீஸ் நம்ம டொனேட் பண்ண போகிறோம். 1000 ரூபாயில் வந்து ரீபர்த் ஐடி உருவாகும். அதாவது ஸ்டார்டிங்கில் நீங்கள் ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு உங்களோட அமௌண்ட்டை நீங்கள் டொனேஷன் பண்ணி ஐடி வந்து ஆக்டிவேஷன் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த 4 மெம்பர்ஸ் கிட்டேருந்து வர அமௌண்ட்டில் இருந்து தான் நீங்கள் 1000 ருபீஸ் அமௌண்ட் டொனேஷன் பண்ணி ஐடி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க. அதாவது ரீபர்த் ஐடி உருவாக போகுது. அதில் 6500ல் 500 ருபீஸ் வந்து ஸ்பான்சர், அதாவது உங்களை யார் ஜாயின் பண்ணி விட்டாங்களோ அவங்களுக்கு நீங்கள் சென்ட் பண்ண போகிறீங்க. பேலன்ஸ் 2000 வந்துட்டு உங்களோட ப்ராஃபிட். தேர்டு லெவல் பார்த்தீங்கன்னா ஒரு மெம்பர்ஸ் கிட்டே இருந்து 2500 வீதமாக 8 மெம்பர்ஸ் கிட்டே இருந்து 20,000 வந்து உங்களுக்கு வரும். அந்த 20,000த்தில் நீங்கள் 10,000 வந்து டொனேஷன் பண்ண போகிறீங்க. ரீபர்த் ஐடி அங்கே வந்து 2 உருவாகும். அங்கே வந்து 2000 வந்துட்டு அந்த 20,000த்துலேருந்து நீங்கள் சென்ட் பண்ண போகிறீங்க. அது போக நீங்கள் ஸ்பான்சருக்கு 2000 சென்ட் பண்ணிடுவீங்க. உங்களோட ப்ராஃபிட் வந்து 6000. ஃபோர்த்து லெவல் ஒரு பெர்சன் கிட்டேருந்து 10,000 வீதமாக 16% இருந்து 1,60,000 உங்களுக்கு வரும். நீங்கள் அந்த அமௌண்ட்டை யாருக்கும் டொனேஷன் பண்ண தேவையில்லை. ரீபர்த் ஐடி அங்கே உங்களுக்கு 5 ஐடி உருவாகும். அந்த 1,60,000த்தில் இருந்து நீங்கள் ஒவ்வொரு ஐடிக்கும் 1000 வீதமாக 5000த்துக்கு 5 ஐடி உருவாக போகுது.
அதில் ஸ்பான்சருக்கு வந்துட்டு 10,000 நீங்கள் சென்ட் பண்ண போகிறீங்க. உங்களோட ப்ராஃபிட் வந்து 1,45,000. இதில் முக்கியமான ஒன்று என்னன்னா, அந்த செகண்ட் லெவல்லேருந்து நீங்கள் தேர்ட் லெவலுக்கு போகும்போது ஒரு 2 பர்சனை வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணியிருக்கணும். அந்த ரெஃபர் பண்ணுற விதத்துலேருந்து அந்த ஸ்பான்சர் ஹெல்ப் பார்த்தீங்கன்னா 12,500. ஒரு ஐடிக்கு ஸ்பான்சர் அண்டு ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 1,53,500ன்னா உங்களுக்கு அந்த 4 லெவல்லேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு முன்னாடி 8 ரீபத் ஐடி உங்களுக்கு கீழே 8 பேர் உருவாகுறாங்க. நீங்கள் தான் உருவாகுறீங்க. அப்போ ஒரு ஐடிக்கு 1,53,500ண்டா 8 ஐடிக்கு மக்களே 12 lakhs. ஓகேங்களா? அந்த 8 ஐடி ரீபர்த் ஐடி ஆகி 64 ரீபர்த் ஐடி உருவாகும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 98 லட்சம் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்க போகுது. இது முக்கியமான ஒரு வாய்ப்பாக, ஒரு சிறந்த வாய்ப்பாக உங்கள் லைஃப்பில் வந்துருக்கு. இந்த லைஃப்பை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரேங்க்ஸ் அண்டு ஸ்பான்சர் இன்கம் பார்த்தீங்கன்னா, ரேங்க்ஸ் சிஸ்டம் ப்ரோமோட்டராக நீங்கள் 12 டைரக்ட் ரெஃபரல் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரவுண்டில் 1,50,000 கிடைக்கும். செகண்ட் ரவுண்டில் 12 லட்சம் கிடைக்கும். தேர்ட் ரவுண்டில் 96 லட்சம் கிடைக்க போகுது. 25 டைரக்ட் ரெஃபரல் கொடுத்தீங்கன்னா சிஸ்டம் மேனேஜர் ரேங்க்ஸோட 3,12,500 ஃபஸ்ட் ரவுண்ட்லேயும், செகண்ட் ரவுண்டில் 25 லேக்ஸும், தேர்ட் ரவுண்டில் 2 கோடியும் கிடைக்க போகுது. 50 டைரக்ட் ரெஃபரல் கொடுத்தீங்க அப்படின்னா சிஸ்டம் ஹெட் ரேங்கில் ஃபஸ்ட் ரவுண்டில் 6,25,000 ரூபாயும், செகண்ட் ரவுண்டில் 50 லட்சமும், தேர்ட் ரவுண்டில் 4 கோடியும் கிடைக்க போகுது. நீங்கள் 100 பேரை டைரக்ட் ரெஃபரல் கொடுத்தீங்கன்னா சிஸ்டம் டைரக்டராக 12,50,000 ஃபஸ்ட் ரவுண்ட்லேயும், செகண்ட் ரவுண்டில் 1 கோடியும், தேர்ட் ரவுண்டில் 8 கோடியும் கிடைக்க போகுது. பிரபஞ்சம் தரும் பணத்தை பிறருக்கு கொடுக்க மனம் இருக்கும் அனைவரும் நமது திட்டத்தில் வந்து கோடீஸ்வரராக ஆகலாம்.